பைல்ஸ் பிரச்சனை இருந்துச்சுன்னா தோப்பு கரணம் போடுங்க, குணமாகும். இந்த தோப்பு கரணம் நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு பாத்ரூம்லேயே நின்று ஒரு பதினஞ்சு தோப்பு கரணம் போடுங்க, சரியாகும். தூங்கி எந்திரிச்ச உடனேயுமே ஒரு மூணு தோப்பு கரணம் போடுங்க. தூங்கி எந்திரிச்ச உடனே வஜ்ராசனத்தில் ஒரு மூணு நிமிஷம் உட்காருங்க. உட்காந்த உடனேமே இந்த வயிறு வந்து ஸ்ட்ராங் ஆகும். மொத்த கழிவுகளும் வெளியேறுவதற்கு தயார் நிலைக்கு வந்துடும். மூணு தோப்பு கரணம் போட்டீங்க அப்படின்னா உடம்புல இருக்கிற மொத்த கழிவுகளும் அடிச்சுட்டு வெளியே வந்துடும். மொத்த கழிவுகளும் வெளியேறின பிறகு பதினஞ்சு தோப்பு கரணம் நீங்க போட்டுட்டீங்க அப்படின்னா இதை நீங்க தொடர்ச்சியா பண்ணி பாருங்க. முப்பது நாள் இந்த பயில் செய்து உங்களுக்கு குணமாயிரும். சேலஞ்ச். எப்பேற்பட்ட மூலமா இருந்தாலும் சரி நிச்சயமா குணமாகும். ரெண்டாவது, இந்த பேக் பெயின் உங்களுக்கு வராது. முழங்கால் வந்து உங்களுக்கு பயங்கர ஸ்ட்ராங் ஆகும். பிரெயின் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகும். நீங்கள் வெளியெல்லாம் இதை ஏன் சார் நான் பாத்ரூம்ல செய்ய சொன்னீங்க? வெளியே வந்து நீ வெக்கப்பட்டுட்டு செய்ய மாட்டேன், முழுசாக குமிய மாட்டேன், உட்கார மாட்டேன், எந்திரிக்க மாட்டேன். பொண்டாட்டி பார்த்தா பாதியிலே நின்றுருவ, பையன் பார்த்தா பாதியிலே நின்றுருவ, உன்னை யாரும் பார்க்கக்கூடாது. அதனால நீ கரெக்டாக செய். பதினஞ்சு நாளில் பைல்ஸ் பிரச்சனை சரியாயிரும்.